ஒரு பிரம்மாண்ட கூட்டணி கட்டமைச்சிட போறாங்களோ, முடிய போகுது அப்படிங்கிற முடியக்கூடிய தருவாயில வரதை நம்மளால பார்க்க முடியுது. என்ன நடந்துகிட்டு இருக்கு அதிமுக கூட்டணியில?
அதிமுக கட்சியை ஒன்றிணைத்து வலிமைப்படுத்துங்கள் என்கிற ஆலோசனையை எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான். அந்த வகையில் தினகரன் இணைத்திருக்கிறார். OPS என்னன்னு தெரியல.
இப்போ வரைக்கும் OPSக்கு நீங்க என்னன்னு தெரியலன்னு சொல்றீங்க, கொஸ்டின் மார்க் முடிக்கிறீங்க. அவர் ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சிட்டாரு, கிடையாது இடம் இல்லைன்னு சொல்லிட்டாரே.
இல்லை, அது வந்து OPS தனியாக ஒரு கட்சி ஆரம்பிங்க தினகரனை போல, உங்களை கூட்டணியில் இணைத்துக் கொள்கிறோம்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. OPS என்ன சொல்றாரு?
TTV Dhinakaran அவர்கள் மதுராந்தகத்துல வைக்கப்பட்ட பேனர், அதாவது மோடி வருகையை ஒட்டி அந்த மாநாட்டு மேடைக்கு அருகில் வைக்கப்பட்ட பேனர்ல TTV Dhinakaran அவர்களுடைய புகைப்படம் இருந்தது.
அதில் வந்து பிரதமர் மோடி அவர்கள் படம் முன்னிறுத்தப்பட்டிருக்குது. வாசன், தினகரன் வரிசையாக கூட்டணி கட்சி தலைவர்கள் படம் போட்டு அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா படம், எம்ஜிஆருடைய படம் சிறிய அளவில் வைக்கப்பட்டிருக்கிறது. AIADMK என்பது எம்ஜிஆர் கட்சி. இன்றளவும் AIADMK வாக்கு வங்கி என்பது எம்ஜிஆர் வாக்கு வங்கி, ஜெயலலிதா அம்மாவின் வாக்கு வங்கி. அவர்களை புறக்கணிப்பதாக அந்த ஃப்ளக்ஸ் பேனர் அமைந்திருக்குது. அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
சசிகலா அவர்கள் ஃபேக்டர் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அவங்க தனித்து இப்போ வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடக்கிறாங்க. சசிகலாவுக்கும் OPSக்கும் இடம் இல்லைங்கிற
படையப்பா படம் பார்த்தீங்களா?
பார்த்துருக்கேன்.
நீலாம்பரி.
அன்புமணியை மட்டும் வைத்து அதற்கான பலன் வந்து அதிமுக கிடைச்சிருமா?
திரு ராம்தாஸ் அவர்கள் பொறுத்த வரைக்கும் அன்புமணி இருக்கிற கூட்டணிக்கு வருவதற்கு ஒரு தயக்கம் இருக்கு. திமுக அந்த தயக்கத்தை பயன்படுத்தி அவரை அவர்களது அந்த கூட்டணியில இணைத்து கொள்ள ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடக்குது.
ஒன்இந்தியா தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் முன்னாள் எம்பி திரு KC Palanisamy அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம். NDA கூட்டணி பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறது தொடர்ந்து தீவிரமடைகிறத பார்க்க முடியுது. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வீடுகளை நோக்கி நிறைய கட்சிகள் தொடர்ந்து படையெடுக்கிறத பார்க்குறோம். பேச்சுவார்த்தை நடக்குது. சசிகலா அவர்கள் ஒரு தரப்புல இன்னைக்கு அவங்களுடைய ஆதரவாளர்களோட பேச்சுவார்த்தை, பியூஷ் கோயல் 3 நாள் வருகை, 23ஆம் தேதி NDA கூட்டணியுடைய முதல் பிரச்சாரத்தை தொடங்கி வைக்கும் பிரதமர் மோடின்னு ஒரு பிரம்மாண்ட கூட்டணி கட்டமைச்சிட போறாங்களோ, முடிய போகுது அப்படிங்கிற முடியக்கூடிய தருவாயில வரதை நம்மளால பார்க்க முடியுது. என்ன நடந்துகிட்டு இருக்கு அதிமுக கூட்டணியில?
பாஜக AIADMK கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கு. யாருக்கு எவ்வளவு சீட் என்பதையும் திரு அமித்ஷா அவர்களோடு திரு வேலுமணி அவர்கள் திருச்சியில் சந்தித்து பேசினார். அதை தொடர்ந்து திரு எடப்பாடி பழனிசாமி டெல்லியில் சந்தித்து பேசியிருக்கிறார். பியூஷ் கோயல் 22ஆம் தேதி அதிமுக பாஜகவுக்கான தொகுதி பங்கீடுகள் இறுதி செய்யப்பட்டு ஒப்பந்தம் போடப்படுவதாக இருக்கு. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களோடு கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு தான் இதுவரை உறுதி செய்யப்பட்ட கூட்டணிகளாக இருக்கு.
பிரதமர் நிகழ்ச்சிக்கு முன்பு வருகிற 23ஆம் தேதிக்கு முன்பாக இன்னும் யாரெல்லாம் அதிமுக கூட்டணியில் இணைய இருக்கிறார்கள் என்பது இறுதி செய்யப்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு.
TTV Dhinakaran அவர்கள் மதுராந்தகத்தில் வைக்கப்பட்ட பேனர், அதாவது மோடி வருகையை ஒட்டி அந்த மாநாட்டு மேடைக்கு அருகில் வைக்கப்பட்ட பேனர்ல TTV Dhinakaran அவர்களுடைய புகைப்படம் இருந்தது. அவர்கிட்ட கேள்வி கேட்டப்போ கூட்டணி யாரும் முடிவு பண்ணியாச்சு, உரியவர்கள் அறிவிப்பார்கள், கூட்டணி தலைமை அறிவிக்கும்னு சொன்னாரு. அந்த புகைப்படம் பேனர் நீக்கப்பட்டுருச்சு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அந்த புகைப்படத்தில் ரெண்டு விஷயம் நம்ம பார்க்கணும். எல்லோரும் இந்த செய்தியை மட்டும்தான் பார்த்தாங்க. அதில் வந்து பிரதமர் மோடி அவர்கள் படம் முன்னிறுத்தப்பட்டிருக்குது, எம்ஜிஆருடைய படம், வாசன், தினகரன் வரிசையாக கூட்டணி கட்சி தலைவர்கள் படம் போட்டு அதுக்கப்புறம் ஜெயலலிதா அம்மா படம், எம்ஜிஆருடைய படம் சிறிய அளவில் வைக்கப்பட்டிருக்கிறது. AIADMK என்பது எம்ஜிஆர் கட்சி. இன்றளவும் AIADMK வாக்கு வங்கி என்பது எம்ஜிஆர் வாக்கு வங்கி, ஜெயலலிதா அம்மாவின் வாக்கு வங்கி. அவர்களை புறக்கணிப்பதாக அந்த ஃப்ளக்ஸ் பேனர் அமைந்திருக்குது. அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அடுத்து கூட்டணி ஒப்பந்தம் போடுவதற்கு முன்பு, AIADMK அறிவிப்பதற்கு முன்பு அப்படி கூட்டணி யார் என்பதை அறிவுறுத்துகிற வகையில் அப்படி வைத்திருக்க கூடாது. அடுத்து தினகரன் அதை பற்றி கருத்து சொல்லுகிற பொழுது கூட, அந்த கூட்டணியில் இருக்கேன், கூட்டணிக்கு தலைமை தாங்குபவர்கள் அறிவிக்கணும்னு சொல்கிறாரு, தான் இருக்கிற கூட்டணி வெற்றி பெறும்னு சொல்கிறாரு. ஆனால் அதே சமயத்தில் அவர் சொன்ன இன்னொரு கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை, கூட்டணி ஆட்சி தான் அமையும் என்று சொல்கிறார். அதை எந்த AIADMK தொண்டனும் விரும்ப மாட்டாங்க.
ஓகே.
இவர் கட்சி சிறிய கட்சியாக இருக்கலாம், இவர் கட்சி தொண்டர்களை ஊக்குவிப்பதற்காக அவர் அதை சொல்லியிருக்கலாம். ஆனால் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் AIADMK தனித்து பெரும்பான்மையோடு தனிப்பட்ட முறையில் அது முழுமையான AIADMK ஆட்சியாக அமையும், அதற்கு அமமுக துணை நிற்கும் என்கிற பதிலைத்தான் AIADMK தரப்பிலிருந்து எதிர்பார்ப்பாங்க. கூட்டணி ஆட்சி என்று இவர் பேசுவதை ரசிக்க மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி நிச்சயமா அதை விரும்ப மாட்டாருங்கிறது என்னுடைய கணிப்பு.
ஆனா TTV Dhinakaran AIADMK கூட்டணின்னு சொல்லலையே, NDA கூட்டணின்னு சொல்ல, கூட்டணி முடிவு பண்ணியாச்சு, உறுதிப்படுத்தாச்சு, தலைவர்கள் அறிவிப்பாங்கன்றாங்க.
இல்லை, அதுதான் அவர் சொல்றது. கிட்டத்தட்ட அவர் NDA கூட்டணியில் இருக்கிறார். AIADMK கூட்டணி தலைமை வகிக்கிற எடப்பாடி பழனிசாமி அது குறித்து அறிவிப்பார்னு சொல்றார். ஆனால் இந்த கருத்துக்கள் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. நிச்சயமா அதிமுக யாருக்குமே அதில் உடன்பாடு இருக்காது.
இப்போ NDA கூட்டணியில தான் இருப்பாரா, AIADMK கூட்டணியா, எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? NDAக்கு சீட் கொடுத்துருவாங்க, அவங்க பிரிச்சு கொடுப்பாங்க.
NDA கூட்டணின்னு பாஜக சொன்னாலும் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு அது AIADMK கூட்டணி.
ம் ம்
நீங்க, நான் பல இடத்துல இதை சொல்லியிருக்கேன், இந்துத்துவாவா திராவிடமா என்றால் நான் திராவிடம், திமுகவா அதிமுகவா என்றால் நான் அதிமுக. இதுதான் தமிழ்நாட்டு அரசியலில் காலங்காலமாக வாக்காளர்களும் சரி மக்களது மனநிலை. அதனால நான் ஏன் உங்களுக்கு அந்த பேனருக்கே நான் சொன்னேன், மோடி படம் வச்சிருக்காங்க, எம்ஜிஆர் படம் புறக்கணிக்கப்பட்டிருக்குது, சிறிதாக்கப்பட்டிருக்குது. தமிழ்நாட்டில் நீங்கள் திராவிட இயக்கங்களுக்கு இடையிலான போட்டியாக, திமுக அண்ணா திமுகவுக்கு இடையிலான போட்டியாக, எம்ஜிஆர் கட்சியும் கருணாநிதி கட்சிக்கும் போட்டியாக இது முன்னிறுத்தப்படணும். அந்த வகையில் அதிமுக கூட்டணியாக எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இந்த தேர்தல் எதிர்கொள்ளப்படணும்.
அமித்ஷா அவர்கள் ஏப்ரல் மாதம் வந்தப்போ உட்கட்சியில பிரச்சனையில தலையிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. இப்போ கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் பாஜக வந்து அதிமுகவை ஒன்றிணைக்க கூட்டு சேர்க்கிறதுக்காக முயற்சிகளை முன்னெடுக்கிறாங்க. இதுல எதுவும் தவறு இல்லையே, கூட்டணி தர்மம் தானேன்னு செல்லூர் ராஜு சொல்றாரு. எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது பாஜக ஒன்றிணைக்க முயற்சிக்கல, அதிமுக கட்சியை ஒன்றிணைத்து வலிமைப்படுத்துங்கள் என்கிற ஆலோசனையை எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான். அந்த வகையில் தினகரன் இணைத்திருக்கிறார். OPS என்னன்னு தெரியல. அப்போ ஒருங்கிணைப்பு முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு. ஒன்றுபட்ட அதிமுக காலத்தின் தேவை. ஒன்றுபட்ட அதிமுகவால் மட்டும்தான் திமுகவை வீழ்த்த முடியும் என்று தான் நான் அந்த ஒருங்கிணைப்பு குழுவை 2024 உருவாக்கி அந்த கருத்தை வலியுறுத்தணும். இன்று வரை என்னுடைய அந்த கருத்தில் நான் உறுதியாக இருக்கேன்.
அப்போ அதிமுக குறிப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்ட ஒரு மாற்றம் வந்துருச்சுன்னு பார்க்கலாமா? ஏன்னா உட்கட்சி பிரச்சனை தலையிடக்கூடாதுன்னு சொன்ன வார்த்தை போய் கூட்டணி தர்மத்தின் அடிப்படையில் அதிமுக கூட்டணி வலுப்படுத்த முயற்சி தப்பு இல்லையே அப்படின்னு சொல்ற வார்த்தையை.
இல்லை, நீங்கள் பாஜகவே இதில் கொண்டு வராதீங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி தான் தோற்றுவிட வேண்டும் நினைப்பாரா என்ன? வென்றால் அவர் முதலமைச்சர் இல்லையா? கூட்டணியில் அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர், இதில் மாற்று கருத்து இல்லை. தான் வெற்றி பெறுவதற்கான எல்லா வழிவகைகளையும் எல்லா வியூகங்களையும் அவர் முயற்சிப்பார் இல்லையா? இதுக்கு அடுத்தவங்க சொல்லணும்னே இல்லையே, அவர்கள் சொல்லியிருக்கலாம். எடப்பாடி பழனிசாமி செய்ய விரும்பல, அவர்கள் சொன்னதால செய்யறாருன்னு ஒன்றும் கிடையாது. இவருக்கும் அது தெரியுமில்ல. இவர் தானே அதிகபட்ச பலனாளி யார் அதுல?
சரி, அதிகபட்ச பலனாலே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வர், அவர் தான் தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்க போறாங்க. ஸோ எல்லா பிளஸும் அவங்க கிட்ட இருக்கிறப்போ அவரே ஆட்டோமேட்டிக்கா ஒரு மாற்றம் வருதுன்னு சொல்றீங்க. ஆனா இப்போ வரைக்கும் ஓபிஎஸ்க்கு நீங்க என்னன்னு தெரியலன்னு சொல்றீங்க, கொஸ்டின் மார்க் முடிக்கிறீங்க. அவர் ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிச்சிட்டாரு, கிடையாது இடம் இல்லைன்னு சொல்லிட்டாரே.
இல்லை, அது வந்து OPS தனியாக ஒரு கட்சி ஆரம்பிங்க தினகரனை போல, உங்களை கூட்டணியில் இணைத்துக் கொள்கிறோம்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றார். OPS என்ன சொல்றாரு? இந்த ஸ்டேட்டஸ்கோ ஆன்டிம்பாங்க, அதாவது ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்ன்ற பழைய நிலைக்கு திரும்ப வேண்டும்னு பாஜக மூலமாக அழுத்தம் கொடுக்கிறார். அதை முடியாதுன்னு சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. மற்றபடி தனியாக ஒரு இயக்கம் அவர் கட்சி ஆரம்பித்து அதன் மூலமாக தினகரனை போல கூட்டணியில் இணைத்துக் கொள்வதில் எடப்பாடி பழனிசாமிக்கு மாற்று கருத்து இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கல.
சசிகலா அவர்கள் ஃபேக்டர் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அவங்க தனித்து இப்போ வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடக்கிறாங்க. சசிகலாவுக்கும் ஓபிஎஸ்க்கும் இடம் இல்லைங்கிற.
படையப்பா படம் பார்த்தீங்களா?
ம், பார்த்துருக்கேன்.
நீலாம்பரி.
ம், அப்படியா? ம், வேற வாய்ப்புகள் எதுவும் இல்லைன்றீங்க.
நான் உங்களை படையப்பா படம் பார்த்தீங்களான்னு தான் கேட்டேன்.
இல்ல, அவங்க சொல்றாங்களே திமுக வந்து எதிரியே கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் இல்லைன்றாங்க, நான் இருக்கிறத மறந்துட்டேன்.
ஆமா, நான் இருக்கிறத மறந்துட்டாங்கன்னு அதுதான் நான் சொல்றேன், நீலாம்பரின்னு சொல்றேன்.
அந்த அளவுக்கு அவங்க ஒரு கட்ஸோட பேசுறாங்க. ம், ஓகே. தேமுதிக எந்த பக்கம் போவாங்கன்னு எடுத்துக்கிறது? ஏன்னா முடிவு எடுத்துட்டோம், ஆனா யோசிச்சு அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
அவங்க AIADMK கூட்டணியோடு வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு.
ம், ஓகே. அப்போ TTV Dhinakaran தேமுதிக இரண்டும் முடிஞ்சிருச்சு. NDA கூட்டணி, அதிமுக கூட்டணி, அதை புரிஞ்சுக்க முடியுது. ஆனா பாமகவை பொறுத்த வரைக்கும் கடந்த தேர்தல்கள்ல அதிமுக பாமக கூட்டணி நிறைய இடங்கள்ல ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஆனா இப்ப அன்புமணி ராமதாஸ் மட்டும் வந்திருக்கிறதுனால ராமதாஸ் தரப்பு இப்போ வரைக்கும் எங்கன்னு முடிவு பண்ணல. நிறைய பேர் வந்து திமுக கூட்டணிக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. அப்போ அன்புமணியை மட்டும் வைத்து அதற்கான பலன் வந்து அதிமுக கிடைச்சிருமா?
இல்லை, திரு ராமதாஸ் அவர்களும் AIADMK கூட்டணிக்கு வர வேண்டும் என்கிற அழைப்பு விடப்பட்டிருக்கு. திரு CV Shanmugam பலமுறை திரு ராமதாஸ் அவர்களிடத்துல சந்தித்து நேரடியாக பேசியிருக்காரு. பாஜக தரப்பிலிருந்தும் அதை பேசியிருக்காங்க. ஆனால் திரு ராமதாஸ் அவர்கள் பொறுத்த வரைக்கும் அன்புமணி இருக்கிற கூட்டணிக்கு வருவதற்கு ஒரு தயக்கம் இருக்கு. திமுக அந்த தயக்கத்தை பயன்படுத்தி அவரை அவர்களது அந்த கூட்டணியில் இணைத்து கொள்ள ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடக்குது. இறுதியாக திரு ராமதாஸ் அவர்களும் AIADMK கூட்டணியில் இணைந்தால் பாமக என்கிற கட்சிக்கும் திரு ராமதாஸ் அவர்கள் உருவாக்கிய அந்த உழைப்புக்கும் அவருடைய அந்த 40-50 ஆண்டு கால உழைப்புக்கு ஒரு அங்கீகாரமாக இருக்கும்.
இல்லை, ஏன்னா அவர் இருக்க கூட்டணிக்கு வரமாட்டாருங்கிற ஒரு கணக்கு இருக்கு. நீதிமன்றத்துல வழக்குகள் போயிட்டு இருக்கு. டெல்லி உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி சென்னை உயர்நீதிமன்றத்துல இப்போ வழக்கு தொடர்ந்து இருக்கிறாரு. மீண்டும் வந்து ரிட் மனுலாம் தாக்கல் பண்ணி தனக்கான உரிமை கோரியிருக்காரு.
தினகரன் எடப்பாடி பழனிசாமி மேல போடாத வழக்கா?
ம்.
இதெல்லாம் அரசியல் களம்னு வந்துட்டு அது நீதிமன்றத்தில் தீர்க்க முடியாது, அரசியல் ரீதியாகத்தான் தீர்க்கணும். அதனால அந்த வழக்குகளெல்லாம் வந்து ஒதுக்கி வச்சுட்டு ஒற்றுமை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருந்தால் அரசியல் ரீதியாக வெற்றி பெறலாம்.
TTV Dhinakaran எடுத்துக்காட்டை மட்டும் எடுத்துக்கலாமா, இல்ல கேசிபி எடுத்துக்காட்டி நாங்க எடுத்துக்கலாமா?
எல்லாத்துக்கும் அதே தான் நான் சொல்றது. எப்பவுமே ஒரே யார்ஸ்டிக் தான், யாரா இருந்தாலும் அது எனக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமானதாக இருந்தாலும் சரி.
ம் ம் ம்
இப்போ இதே என்கிட்ட கேட்டாங்க, வழக்குகளை நீங்கள் வாபஸ் வாங்கிப்பீங்களான்னு கேட்டாங்க, வாங்கிக்கிறேன்னு சொன்னேன்.
ம் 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 அப்படியா?
எனக்கு அதில் ஒன்றும் எனக்கு
ஆ ஆ
இன்றைக்கு கூட ஒரு செய்தி வந்திருக்கும்.
இன்றைக்கும் விழுந்திருக்கு. ம் ம்
இது போன வருஷம் போட்ட கேஸ். அது போன வருஷம் போட்ட கேஸு. அது இதில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் 6 மாதத்துக்கு முன்பே விசாரணைக்கு வந்தது. இன்றைக்கு அது பட்டியலில் வந்து நோட்டீஸ் ஆர்டர் ஆயிருக்கு.
ஓகே.
அரசியல் ரீதியாக முடிவுகள் வருகிற பொழுது நாம் அரசியல் ரீதியாக மட்டும்தான் பார்க்கணும்.
அப்போ அரசியல் விஷயங்களை நீதிமன்ற படிகள் ஏறி நம்ம தீர்த்துக்க முடியாதுன்னா எந்த நம்பிக்கையில அதை போட்டீங்கிற ஒரு கேள்விகள் இருக்குல்ல. அப்போ நீதிமன்றத்தை நாடி இருக்கீங்கன்னா ஏதோ ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் தானே போனீங்க.
அரசியல் ரீதியாக சமரசம் ஏற்படாத போது நீதிமன்றத்தை நாடுவதை தவிர வேற வழி இல்லை. இரண்டு தரப்பு பல நீதிமன்றங்களே என்ன சொல்றாங்க, ஆர்பிட்ரேஷன் போங்கன்னு சொல்றாங்க, சமரச தீர்வு மையத்துக்கு போங்கன்னு சொல்றாங்க. நீதிமன்றங்களே எதை விரும்புறாங்க?
சமரசமா பேசுங்கன்னு சொல்றாங்க.
சமரசம், அவ்வளவுதானே. ஸோ சமரசத்துக்கு இரண்டு தரப்பு முன் வரலைன்னு வச்சுக்கோங்க, அல்லது ஒரு தரப்பு முன் வரலைன்னா என்ன ஆப்ஷன்?
பாமகத்துலயும் பார்த்தோம். ம் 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 ம்
நீதிமன்றத்தில் சட்டப்படி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது.
ம் ஓகே. அப்போ 23ஆம் தேதி மதுராந்தகம் மேடையில் கேசிபியை எதிர்பார்க்கலாம்.
நான் வந்து அதிமுக இணைந்து பயணிக்கத்தான் விரும்புறேனே ஒழிய தனி கட்சி ஆரம்பிப்பது என்னுடைய நோக்கம் அல்லன்னு பல ஆண்டுகளுக்கு முன்பே நான் தெளிவுபடுத்தியிருக்கேன்.
ம் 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 ஓகே. அந்த மீண்டும் இணைப்பு அதுக்கான பச்சை கொடி காட்டியாச்சா? ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
இல்ல, அது பேசுறாங்க, என்னுடைய விருப்பத்தை கேட்டாங்க. நான் ஒரு விருப்ப இணைவதற்கான என்னுடைய ஒப்புதலை, விருப்பத்தை நான் கொடுத்துட்டேன்.
ம் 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 ஓகே. இப்போ கூட்டணி ஒரு பக்கம் பலமடைகிற ம்
ஆனா அதனால சேர்ப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. அப்புறம் உடனே நீங்க இப்படி சொன்னீங்க நடக்கலைன்னு என்ன கேட்கக்கூடாது.
இல்ல, ஒரு பக்கம் இது மாதிரி அதிமுக கூட்டணி பலம் அடைகிறத நம்மளால பார்க்க முடியுது, அதிமுக பாஜக கூட்டணி. ஆனா இன்னொரு பக்கம் இப்போ வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு மாநிலங்களவை சீட்டு கொடுத்தாச்சு அப்படிங்கிற தகவல் வந்தது. தேமுதிக 25லயே கொடுக்கல, 26ல கொடுக்குறோங்கிற அடிப்படையில பேசி முன்னாடியே முடிக்கப்பட்டிருக்கு. இப்போ 26ல வரக்கூடிய 2 மாநிலங்களவையும் ஒருவேளை தேமுதிகவும் கூட்டணிக்கு வந்துருச்சுன்னா தேமுதிகவுக்கும் பாமகவும் கொடுத்துட்டு அதிமுக என்ன பண்ண போறாங்க?
இதுல இப்ப நம்ம இதெல்லாம் பேசுறது it's two premature.
ம்
இதெல்லாம் அந்த கூட்டணி இறுதி வடிவம் பெற்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிற பொழுது அது பற்றி நம்ம பேசுறது தான் சிறந்ததா இருக்கும்.
ம் ம்
இதெல்லாம் ஹேசியங்கள், அசம்ஷன்ஸ்.
ம் இல்ல, இதெல்லாம் பாக்குறப்ப நமக்கு தோணுது இல்லையா, அதிமுக தனக்கான இருப்ப குறைச்சுக்கிட்டு கூட்டணிக்கு வரணுங்கிறதுனால இந்த வேலைகளை செய்யறாங்களோன்னு.
இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. நிச்சயமா அதிமுக அந்த கூட்டணிக்கு தலைமை வகிக்கிற கட்சி தன்னுடைய தனித்துவத்தை, தன்னுடைய பலத்தை இழந்து விடாத வகையில தான் அந்த கூட்டணி.
ம் ம் ம்
இப்ப நான் ஏன் உங்களுக்கே சொல்றேன், தனித்து ஆட்சி அமைக்கும் என்றுதான் நாம் சொல்றோம்.
ம் ம்
அப்ப அதனுடைய அதிமுகவை பாதுகாக்கிற பணியை அவர்கள் பார்த்து கொள்வார்கள்.
ஆமா ஆமா. ம் ஓகே. தனியரசு அவர்களும் கடந்த 4-5 வருடங்களாக திமுக பக்கம் வந்து அதிமுக விமர்சிச்சுட்டு இருந்தவர், தொடர்ந்து விமர்சிச்சாரு. முதல்வர் அவர்கள் அறிவாலயத்துல போய் பார்த்துட்டு வந்து பேட்டி கொடுத்திருந்தாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திச்சதற்கான பின்னணி.
அவர் வந்து அதிமுகவில் ரெட்டலை சின்னத்தில் நின்று 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு பெற்றவர், 10 ஆண்டு காலம் அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக பயணித்தவர். அதனால் இடையில சில கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கலாம். இன்றைக்கு ஒரு இணைப்புக்கான முயற்சியாக இருக்கிறது. இதுபோல எல்லோரும் இணைய வேண்டும் என்பதற்காகத்தானே நான் அந்த ஒருங்கிணைப்பு குழு என்பதையே ஒன்றை துவக்கணும். அன்றைக்கு கூட தெருவில் போறவங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு அது சரியான பார்வை என்று ஏற்றுக்கொள்ளப்படுகிற பொழுது மகிழ்ச்சி.
அப்போ ராமதாஸ் அவர்கள் தவிர்த்து வெளியில இருக்கக்கூடிய சிறு சிறு கட்சிகள்னு எல்லாருமே NDA கூட்டணிக்குள்ள அகாமடேட் ஆயிடுவாங்கன்னு பாத்துக்கலாமா?
ராமதாசும் வந்தா இன்னும் வலிமையாக இருக்கும்.
ஆனா மத்தவங்க எல்லாம் உறுதிப்படுத்தப்பட்டுடலாம், நம்ம எதிர்பார்க்கலாம். இல்ல எதிர்பாராத கூட்டணியும் அமையுமா?
OPSக்கு இன்னும் அந்த உறுதி வரல,
அது அவருடைய கையில இருக்குன்னு எடுத்துக்கலாமா தனி கட்சிங்கிறது?
தெரியல. அது யார் கையில் இருந்தாலும் இன்னும் அது ஒரு அதற்கான அந்த சூழ்நிலை தெரியல.
ஓகே, நிச்சயமா இவ்வளவு நேரம் ஒதுக்கிற கேள்விகளுக்கு நேர்த்தியா தெளிவான பதில்கள் கொடுத்ததுக்கு நன்றி sir.
Subscribe to One India and never miss an update.